வணக்கம். தஞ்சை பெரிய கோவில் அல்லது பிரகதீஸ்வரர் ஆலயம் தமிழர் வரலாற்றில் மிக முக்கியமான கட்டிடப் பொக்கிஷமாகும். இந்த ஆலயம் சோழ பேரரசின் தலைநகராக இருந்த தஞ்சாவூரில் அமைந்துள்ளது. தஞ்சை பெரிய கோயில் உலகின் மிக பண்டைய கல் கட்டிடங்களில் ஒன்றாகவும் திராவிடக் கலைக்கான உயர்ந்த முன்மாதிரியாகவும் கருதப்படுகிறது. இப்போது கட்டுமான காலம் மற்றும் வரலாற்று பின்னணி பற்றி பார்க்கலாம். இந்த ஆலயம் கிபி 1003 முதல் 1010 வரை சோழ மன்னன் ராஜராஜ சோழன் கட்டியதாக வரலாறு குறிப்பிடுகிறது. ராஜராஜ சோழன் காலம் சோழ பேரரசின் சக்தி உச்சத்தில் இருந்த காலம். பேரரசு தெற்கில் இலங்கை முதல் வடக்கில் கங்கை வரை விரிந்திருந்தது. இத்தகைய வலிமையின் அடையாளமாகவும் சிவபெருமானுக்கான பெரும் நன்றியுடைய அர்ப்பணிப்பாகவும் இந்த ஆலயம் நிர்மாணிக்கப்பட்டது. ஆலயம் வெறும் வழிபாட்டுத் தலம் அல்ல, அது ஒரு அரசின் தொழில்நுட்ப திறனை, கலைச்சிறப்பை, நிர்வாக ஒழுங்கை மற்றும் சமூக அமைப்பை காட்டும் வரலாற்று ஆவணமாக உள்ளது. கட்டிடக்கலை மற்றும் பயன்பட்ட தொழில்நுட்பம் பற்றி பார்த்தோமே ஆனால், தஞ்சை பெரிய கோவில் முழுதும் பெரிய கற்களினால் கட்டப்பட்டுள்ளது. இக்கோவிலின் சிறப்பான அம்சம் என்னவென்றால், சுண்ணாம்பு அல்லது சிமெண்ட் போன்ற பிணைப்பு பொருட்கள் எதுவும் பயன்படுத்தப்படவில்லை. கற்கள் இன்டர்லாக்கிங் என்ற முறையில் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டுள்ளன. இந்த தொழில்நுட்பம் இன்று கூட நவீன பொறியியல் உலகில் ஒரு சவாலான ஒன்றாக கருதப்படுகிறது. கோவிலின் அடித்தளத்தில் இருந்து கோபுரத்தின் உச்சி வரை கற்களின் எடை மற்றும் சமநிலை துல்லியமாக கணக்கிடப்பட்டுள்ளது. அந்த காலகட்டத்தில் எந்த நவீன இயந்திரங்களும் இல்லாமல் இத்தகைய பெரிய கட்டுமானம் செய்திருப்பது சோழர்களின் கட்டிட அறிவை எடுத்துக் காட்டுகிறது. அதன் விமானம் உயரமும் வடிவமைப்பும் பற்றி பார்ப்போம். பெரிய கோயிலின் விமானம் 216 அடி உயரம் கொண்டது. இந்த விமானம் இந்தியாவில் உயரமான கல் கோபுரங்களில் ஒன்றாகும். விமானத்தின் வடிவமைப்பில் பயன்படுத்தப்பட்ட கணக்குகள் மிகவும் துல்லியமானவை. அதன் மேல் உள்ள கலசக்கல் ஒரே கல்லாக 80 முதல் 90 டன் எடை கொண்டுள்ளது. இந்த கல்லை உயரத்தில் ஏற்ற சோழர்கள் 6 கிலோமீட்டர் நீளமான மண் ஏணியை அமைத்ததாக கூறப்படுகிறது. இந்த வகைகள் மேல் நெருக்கமாக கற்களை இழுத்து எடுத்து செல்ல பயன்படுத்தப்பட்டன. கோபுர நிழல் தொடர்பான கட்டிட ரகசியம் பற்றி பார்க்கலாம். பெரிய கோயிலின் விமானம் மதிய நேரங்களில் தரையில் தெளிவான நிழலை உடனடியாக உருவாக்காது. இது ஒரு அதிசயமல்ல, அது கட்டிடக்கலை சார்ந்த துல்லியமான கணக்கீடு. விமானத்தின் வடிவமைப்பு, படிநிலைகள் மற்றும் சூரியன் வீசும் கோணம் காரணமாக நிழல் முழு பரப்பாக தெளிவாக தோன்றாது.
இது சோழர்கள் கட்டிடக் கலையில் எவ்வளவு திறமையாக இருந்தனர் என்பதற்கான நேரடி சான்று. கோவிலின் உள்ளமைப்பு எவ்வாறு உள்ளது என்பதை பார்க்கலாம். கோவில் ஒரு மிகப்பெரிய சதுர வட்டாரத்தை கொண்டுள்ளது. இதன் உள்ளே கருவறை, அர்த்த மண்டபம், மகாமண்டபம், நடராஜர் ஆலயம் மற்றும் பல சிறிய சன்னதிகள் உள்ளன. கருவறை மிகவும் சிறப்பான கட்டிட வடிவமைப்பை பெற்றுள்ளது. அதன் சுவர்கள் மிக அடர்த்தியான மற்றும் உயரமான கற்களால் அமைக்கப்பட்டுள்ளன. கருவறையின் உள்ளே சிவபெருமானின் பெருவுடையார் லிங்கம் உள்ளது. இந்த லிங்கம் 13 அடி உயரம் மற்றும் 8 அடி விட்டம் கொண்டது. இந்த அளவிலான சிவலிங்கம் இந்தியாவில் மிக ஃபியூ ஆலயங்களில் மட்டுமே காணப்படும். சுவர் ஓவியங்கள் மற்றும் கலைப்பணிகள் பற்றி பார்க்கலாம். கோயிலின் சுவர்களில் காணப்படும் சோழகால ஓவியங்கள் அந்த காலத்தைய கலை நயத்தை வெளிப்படுத்துகின்றன. இவை இயற்கை நிறங்களால் வரையப்பட்டு நூற்றாண்டுகளாக நிலைத்து நிற்கின்றன. ஓவியங்களில் சிவபெருமான், சிவபக்தர்கள், அந்த காலத்தின் சமூக நிகழ்வுகள் போன்றவை விரிவாகக் காட்டப்பட்டுள்ளன. நாயக்கர் காலத்திலும் சில பின்வரும் ஓவியங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. ஆனா சோழ நிறப்பணிகள் தனித்துவத்தையும் வரலாற்று மகத்துவத்தையும் தக்க வைத்துள்ளன. கல்வெட்டுகளின் முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். பெரிய கோயிலில் 1000த்திற்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் உள்ளன. இவை சோழ கால வாழ்க்கையின் அனைத்து துறைகளையும் பதிவு செய்கின்றன. கல்வெட்டுகளில் ஆலய நிர்வாகம், கோயிலில் வேலை செய்த பணியாளர்கள், நாட்டியக் கலைஞர்கள் எண்ணிக்கை, நில அளவைகள், வரி வசூல் முறைகள், நன்கொடையாளர்கள் மற்றும் கொடையளிப்பு பட்டியல்களின் விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த கல்வெட்டுகள் சோழர் பேரரசின் ஆட்சியின் ஒழுங்கையும் திறமையையும் நிரூபிக்கின்றன. சிற்பங்கள் மற்றும் கலை வடிவங்கள் பற்றி பார்ப்போம். கோயிலின் வெளிப்புற சுவர்களில் உள்ள சிற்பங்கள் அந்த கால கலை வடிவங்களின் மிக உயர்ந்த நிலையை காட்டுகின்றன. இதில் யோகிகள், நடனக் கலைஞர்கள், யாளிகள், சிங்கங்கள், பட்டணர்கள், சைவ நெறி சம்பந்தமான கதை பகுதிகள் ஆகியவை உள்படுகின்றன. ஒவ்வொரு சிற்பமும் உயிருடன் இருப்பது போல நுட்பமாகச் செதுக்கப்பட்டுள்ளது. 1987ஆம் ஆண்டு தஞ்சை பெரிய கோவில் கிரேட் லிவிங் சோலா டெம்பிள்ஸ் என்ற பட்டியலில் சேர்க்கப்பட்டு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. இது இன்று வரை செயல்படும் ஆலயமாகவும் 1000 ஆண்டு பழமை வாய்ந்த கட்டிடமாகவும் இருப்பது உலக வரலாற்றில் மிகச் சிறப்பான ஒன்றாகும். தஞ்சை பெரிய கோவில் ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, அது ஒரு பேரரசின் பெருமை. கலை, அறிவியல், மதம், தொழில்நுட்பம் ஆகிய அனைத்து துறைகளிலும் சோழர்கள் எட்டிய உயர்வின் உயிருள்ள சான்று. 1000 ஆண்டுகள் கடந்தும் புயல், மழை, வெயில் மாற்றங்களைக் கடந்து இன்று வரை அசைக்க முடியாதபடி நிற்கும் இந்த ஆலயம் தமிழர் நாகரிகத்தின் அற்புத மரபாக இருக்கிறது. நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.